Robo Shankar உயிரே போயிடுச்சு, நாட்டு மருந்துன்னு நம்பிடாதீங்க, உஷார் ப்ளீஸ். அதாவது நகைச்சுவை நடிகர் Robo Shankar உடல்நல குறைவுனால பெருங்குடி மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்ட நிலையில சுமார் 8:30 மணி அளவுல உயிரிழந்திருக்கிறாரு. அவருடைய மறைவு திரைத்துறையினர் மட்டும் இல்லாம பல்வேறு தரப்பினரையுமே சோகத்துல ஆழ்த்தியிருக்கு. அவருடைய உயிரிழப்பு விஷயங்களுக்கு மக்களுக்கு முக்கியமான செய்தியை சொல்லிட்டு போயிருக்குன்னே சொல்லலாம். அதாவது Robo Shankar உயிரிழந்ததுக்கு முக்கிய காரணம் கல்லீரல் பிரச்சனை தான். இந்த கல்லீரல் பிரச்சனைகள் 4 வகையா பிரிக்கப்பட்டிருக்கு. இந்த பிரச்சனைக்கு உடனடியான தீர்வு காணப்பட வேண்டியது அவசியமா இருந்துட்டு இருக்கு. ஃபேட்டி லிவர் ஈரல் கொழுப்பு, லிவர் ஹெப்படைட்டிஸ் ஈரல் வீக்கம், லிவர் சிரோசிஸ் ஈரல் சுருங்குதல், லிவர் ஃபெயிலியர் ஈரல் செயலிழத்தல். இப்போ ஃபேட்டி லிவர் பார்த்தோம்னா ஈரல் கொழுப்பு, அதாவது கல்லீரல் கொழுப்பு நோய் 2 வகையா பிரிக்கப்படுது. ஒன்று ஆல்கஹால் சார்ந்த கொழுப்பு கல்லீரல் நோய்னு சொல்வாங்க. இரண்டாவது ஆல்கஹால் அல்லாத கொழுப்பு கல்லீரல் நோய். ஆல்கஹால் சார்ந்த கொழுப்பு கல்லீரல் நோயை பொறுத்த வரைக்குமே இது அதிகப்படியான மது அருந்துவதால ஏற்படுது. கல்லீரலுடைய வேலையை உடலுக்குள்ள வரக்கூடிய தேவையில்லாத நச்சை வெளியேற்றது தான். மது என்பது உடலுக்கு ஒரு துளி கூட தேவையில்லாதது. மது மெல்ல மெல்ல கொல்லக்கூடிய விஷயம். அதனாலதான் மதுவை நாம எடுத்துக்கொள்ளும் போது கல்லீரல் அதிகமா வேலை செய்யுது. மதுவை சிதைச்சு அதை வெளியேற்ற முயற்சி செய்யுது. இந்த முயற்சியில நச்சு பொருட்கள் உருவாகி கல்லீரல் செல்களை சேதப்படுத்திக்கிட்டே இருக்கு. இந்த சேதம் தான் கல்லீரல் கொழுப்பா படிஞ்சும் போகுது. மது அருந்தாதவர்களுக்கு கல்லீரல் கொழுப்பு சேர்வதை தான் ஆல்கஹால் அல்லாத கல்லீரல் கொழுப்பு நோய் அப்படின்னு சொல்றோம். இதுக்கான சரியான காரணம் இதுதான் இப்ப வரைக்கும் அப்படின்னு எதுவுமே கண்டுபிடிக்கல. ஆனா வாழ்க்கை முறை மற்றும் உடல்நல பிரச்சனைகள் இதுக்கு முக்கிய காரணமா இருக்கலாம்னு சொல்லப்படுது. குறிப்பா அதிகப்படியான உடல் எடை, வயிற்று பகுதியில அதிக கொழுப்பு சேர்றது, அப்படி இல்லைன்னா இரண்டாவது வகை சர்க்கரை நோய், அதிக கொலஸ்ட்ரால் இருக்கிறது, முறையற்ற உணவு முறை, அதுக்கடுத்து சர்க்கரை மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுகளை அதிகம் எடுத்துக்கொள்றது, உயர் ரத்த அழுத்தம் இருப்பது, இதனாலதான் கல்லீரல் நோய் ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு கண்டறியப்பட்டிருக்கு. 2 விதமான கல்லீரல் நோயுமே நோய்களின் தொடக்கத்துல எந்த அறிகுறியும் காட்டாது. ஆனா நோய் முற்றிய நிலையில சோர்வு, பலவீனம், வயிற்றுக்கு மேல் பகுதியில வலி, அசௌகரியம் இது எல்லாத்தையுமே ஏற்படுத்தலாம். இதுவே சில சமயங்கள்ல மஞ்சள் காமாலை, வயிற்றுல நீர் கோர்த்தல் இந்த மாதிரியான அறிகுறிகளும் வரும். இந்த பாதிப்பு இருக்கிறது கண்டுபிடிக்கப்பட்டவுடன் உடனடியா மருத்துவர்கள் கிட்ட சிகிச்சைக்கு செல்றது ரொம்ப முக்கியம். ஆனா பலருமே சிகிச்சையை பாதியில கைவிட்டுட்டு நாட்டு மருந்துகளையும் சுய மருந்துகளையும் எடுத்துக்கிறாங்க. உதாரணமா மஞ்சள், அதுக்கப்புறமா பால், நெருஞ்சி இதெல்லாம் எடுத்துக்கிறது, ஆப்பிள் சிடர் வினிகர் குடிக்கிறது, நெல்லிச்சாறு இதெல்லாம் எடுத்துக்கிறாங்க. இதனால கல்லீரல் கொழுப்பை கரைக்க முடியும்னு அவங்க நம்புறாங்க. ஆனா கல்லீரல் கொழுப்பை முற்றிலுமா கரைக்க சரி செய்ய இப்ப போதுமான அறிவியல் நமக்கு கண்டுபிடிக்கவே படல. கல்லீரல் ஹெப்படைட்டிஸ் பாத்தீங்கன்னா இது வைரஸ்னால ஏற்படக்கூடிய தொற்று. ஹெப்படைட்டிஸ் ஏ, இ வைரஸ் பாதிக்கப்பட்ட ஒருத்தரோட ரத்தம் இன்னொருத்தரோட ரத்தத்துல கலக்கும் போது, ஒரு மேன்ஷன்ல ஒரு சவரக்கத்தியை நிறைய பேர் யூஸ் பண்ணும்பொழுது இந்த நோய் பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அதே மாதிரி அதிகமா மது அருந்துறது இந்த நோய் வர்றதுக்கான வாய்ப்புகளை அதிகப்படுத்துது. ஸோ ஜாக்கிரதையா தான் இருக்கணும். நாட்டு மருத்துவம் வந்து இந்த மாதிரி நோய்கள்ல கை கொடுக்காதுன்னு தான் மருத்துவர்கள் தரப்புல சொல்றாங்க. விழிப்புணர்வோட நாம மருத்துவர்களை அணுகணும். இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.